வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தினமும் PEPPER AND SALT என்கின்ற வலையொலியை கூறிக்கொண்டுதான் உங்களோடு பேசுவேன். ஆனால் PEPPER AND SALT என்கின்ற வலையொலிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சில தடங்கள், அந்த தடங்களிலிருந்து மீண்டு வர முடியாத ஒரு நிலைமை. பல கோணங்களில் அதற்கான முயற்சிகளை எடுத்தோம். ஆனால் அதற்கான களம் அமையவில்லை. எனவே இன்னொரு வலையொலியை ஆரம்பிப்பதுதான் இதற்கு சிறப்பு என்ற கோணத்தில்தான் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியை ஆரம்பித்திருக்கிறேன். ஆனால் பெரும்பாலான நண்பர்கள் நான் என்னுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள் பகிர்ந்தளியுங்கள் என்று சொல்கின்ற பொழுது அவர்கள் என்னுடைய குரலை கண்டவுடன், ஓஹோ, இவன் PEPPER AND SALT அந்த வலையொலியை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவன் என்று PEPPER AND SALT என்கின்ற அந்த வலையொலியை பகிர்ந்தளித்து கொண்டே இருக்கிறார்கள். PEPPER AND SALT NEWS என்கின்ற வலையொலி மிக ஒரு அமைதியான நதியினிலே செல்லக்கூடிய ஓடம் போல தள்ளாடி தள்ளாடி மெதுவாக சென்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் ஆதரவு அளித்தால் இது சீரிப்பாயும் ஆற்றில் பயணிக்கக்கூடிய ஒரு துள்ளுகின்ற மீன் போல செல்வதற்கான ஒரு களத்தை அமைக்கும். எனவே உங்களுடைய அந்த உயர்வான ஒரு சிந்தனையோடு எங்களுடைய PEPPER AND SALT NEWS என்கின்ற வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். காவல்துறை அதிகாரிகள் வைத்தியர் அர்ஜுனா மீது கடும் சினத்தில் இருக்கிறார்கள். எதற்காக இந்த கடும் சினம்? வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வரம்பு மீறி செயல்படுகிறாரா? உரிமை என்கின்ற போர்வையில் மக்களுடைய உள் பிரச்சனைகளை தன் கையில் எடுத்துக்கொண்டு அவர் பயணிப்பதற்கான ஒரு களத்தை எடுக்கிறாரா? அல்லது தான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கு முன்பு தன் மீது யார் யாரெல்லாம் ஒரு களங்கத்தை ஏற்படுத்தினார்களோ அவர்களையெல்லாம் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற பதவியை வைத்துக்கொண்டு நாம் அவர்களுக்கான எதிர்வினை ஆற்றலாம் என்று கணக்கிடுகிறாரா? இந்த கேள்விதான் இன்றைய பெரும் களத்திற்குள் உருவாகி இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கின்றது. 2 நாட்களாக வைத்தியரை மையப்படுத்திய ஒரு பரபரப்பு. ஒன்று, வைத்தியர் யாழ் போதனா மருத்துவமனைக்குள் சென்ற விடயம். அங்கு சத்தியமூர்த்தி அவர்களுக்கும் வைத்தியர் அவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம். அந்த வாக்குவாதத்தில் என்ன பேசப்பட்டது என்கின்ற செய்தியை வைத்தியர் அவர்கள் இப்பொழுது அதை ஒரு பதிவாக வெளியிட்டிருக்கிறார், குரல் பதிவாக. அந்த குரல் பதிவில் வைத்தியர் அவர்கள், நான் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கின்றேன், உங்களிடம் விசாரணை செய்ய வேண்டும் என்கின்ற பொழுது அதற்கு சத்தியமூர்த்தி அவர்கள் உடன்படாத ஒரு களத்தை தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. உங்களை எப்படி உங்களை எப்படி காவலாளி உள்ளே அனுமதித்தான் என்ற கேள்வியை வைக்கின்ற பொழுதே சத்தியமூர்த்தி அவர்கள் வைத்தியர் அர்ஜுனா மீது மிகப்பெரிய சினத்தில் இருக்கிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள், இல்லை, நான் நாடாளுமன்ற உறுப்பினர், எனக்கு எங்கு செல்வதற்கான உரிமையும் இருக்கிறது, உங்களை விசாரிப்பதற்கான உரிமையும் எனக்கு இருக்கிறது என்று அவர் அழுத்தமாக பதிவிடுகிறார்.
இந்த குரல் பதிவு ஒருபுறம் ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கின்றன. இன்னொரு புறம் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் காவல்துறை அதிகாரிகள் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அந்த அலுவலகத்திற்கு சென்று அங்கு காவல்துறை அதிகாரியிடம் வரம்பு மீறி பேசினார் என்கின்ற செய்தியும், அதனால் காவல்துறை அதிகாரிகள் மிக ஒரு பெரிய சினத்தோடு வைத்தியர் மீது இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்திகளும் உலாக்கட்ட தொடங்கி இருக்கிறது. உண்மையிலே காவல்துறை அலுவலகத்தில் நடந்தது என்ன? வைத்தியர் அர்ஜுனா செய்தது பிழைதானா? காவல்துறை அதிகாரிகள் எடுத்திருக்கக்கூடிய அந்த கோபம் நியாயமானதா போன்ற பல கேள்விகள் மனதிற்குள் எழும்புகின்றன. முதன் முதலாக வைத்தியரை பொறுத்தமட்டில் அவர் இப்பொழுது செய்யக்கூடிய விடயங்கள் ஒரு விளம்பரத்தை மையப்படுத்திய விடயமா என்கின்ற கேள்வியை புறந்தள்ளிவிட்டு பார்த்தால், தன் மீது யாரெல்லாம் குற்றம் சுமத்தினார்களோ அவர்களை நாம் இப்பொழுது தன்னுடைய அந்த அந்தஸ்தை வைத்து அல்லது தன்னிடம் இருக்கக்கூடிய பெருமையை வைத்து தன்னிடம் இருக்கக்கூடிய பதவியை வைத்து அவர்களை தான் யார் என்று நிரூபிப்பதற்கான ஒரு களத்தோடு சென்று அவர்களை மிரட்ட வேண்டும் அல்லது அவர்களிடம் தன்னுடைய பலத்தை காட்ட வேண்டும் என்று வைத்தியர் நினைக்கிறாரா என்ற கேள்வி எழும்புகிறது. காரணம், அந்த செயல்பாடுகள் அப்படித்தான் இருக்கின்றன. நாம் வைத்தியருடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலும் நாம் அவருக்கு ஆதரவாக பல நேரங்களில் கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு சராசரி மனிதனாக இருந்து பார்க்கின்ற பொழுது வைத்தியர் அவர்கள் யாழ் போதனா மருத்துவமனைக்கு சென்றது சரி, சத்தியமூர்த்தியிடம் அவர் நடத்திய வாக்குவாதம் கூட ஏறக்குறைய சரி. ஆனால் காவல்துறை அதிகாரியிடம் சென்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஏன் தன்னுடைய அடுத்த ஒரு முகத்தை காட்ட வேண்டிய ஒரு களத்தை எடுக்க வேண்டும்? வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இனி எப்பொழுதாவது காவல்துறை அலுவலகத்திற்குள் வந்து இதுபோன்று நடந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான அத்தனை விடயங்களையும் நாங்கள் கையில் எடுத்துக்கொண்டு காத்திருக்கிறோம் என்று காவல்துறை அதிகாரிகள் சொல்கின்ற அளவிற்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய செயல்பாடு இருக்கிறது என்றால் அது எங்கோ ஒரு இடத்தில் பிழை இருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டியதிருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அறிவு சார்ந்தவர், அதில் மாற்று கருத்தல்ல. திறன் சார்ந்தவர் என்பதிலும் மாற்று கருத்தல்ல. தொலைநோக்கு சிந்தனையோடு பயணிக்க வேண்டும் என்கின்ற வேட்கை கொண்டவர் என்பதிலும் மாற்று கருத்தல்ல. ஒரு மாற்றத்தை கட்டி அமைக்க வேண்டும் என்கின்ற களத்தை எடுத்துக்கொண்டு பயணித்த ஒரு மாமனிதர் என்பதிலும் மறுப்பதற்கில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் வைத்தியரை மையப்படுத்திய ஒரு செய்தி ஊடகத்திற்கு வரவேண்டும் என்கின்ற நிர்பந்தத்தின் அடிப்படையில் வைத்தியருடைய செயல்பாடுகள் இருக்கிறதா என்கின்ற கேள்விகளை இப்பொழுது ஒவ்வொரு செயல்பாடுகளும் எழுப்பிக் கொண்டு இருக்கின்றன.
மக்களை பொறுத்த மட்டில் மக்கள் சார்ந்த விடயத்திற்காக வைத்தியர் பேச வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். சத்தியமூர்த்தி அவர்களோடு பேசுவதற்கு வைத்தியர் சென்றது மக்கள் சார்ந்த விடயம் என்பது பதிவு. காரணம், ஒரு 170 பேர் வேலைக்கு செல்கிறார்கள், அவர்களுடைய ஊதியம் கொடுக்கப்படவில்லை. அவர்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் இது குறித்த தகவலை கொண்டு செல்கின்றார்கள். எனவே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கோபத்தோடு அது சார்ந்த களங்களுக்குள் அவர் நுழைய முயற்சித்தது நியாயமான ஒன்று. ஆனால் வைத்தியர் மீது எப்படியாவது ஒரு களங்கத்தை உருவாக்க வேண்டும் என்று காத்திருக்கக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார்கள். அதில் சத்தியமூர்த்தி அவர்களும் ஒருவர். எனவே வைத்தியர் உள்ளே நுழைந்தவுடன் அத்துமீறி நுழைந்து விட்டார் என்கின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி மக்கள் மத்தியிலே வைத்தியருக்கு ஒரு கெட்ட பெயரை உருவாக்க வேண்டும் என்ற நினைத்த நினைப்பின் வெளிப்பாடுதான் அவருடைய அந்த குரல் பதிவில் தெரிகின்றது. இது வைத்தியர் நடந்து கொண்ட ஒரு நியாயமான செயல்பாடு என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது தனக்கு முன்னால் ஒரு 170 பேர் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதற்காக வைத்தியர் அர்ஜுனா ஒரு ஆவேசத்தில் தன்னுடைய செயல்பாடுகளை ஆரம்பித்து விட்டார் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். ஆனால் காவல்துறை அதிகாரிகளிடம் வைத்தியர் நடந்து கொண்ட விதம் ஏற்புடையதா என்கின்ற பொழுது சில கேள்விகள் எழும்புகின்றன. காவல்துறையை பொறுத்தமட்டில் பல நேரங்களில் தமிழர்களுக்கு எதிராக அவர்கள் செய்த விடயங்கள் இன்றும் மனக்கண்ணில் நிழலாடி கொண்டு இருக்கிறது. ஒருவேளை வைத்தியர் நீங்கள் தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் தானே என்கின்ற அடிப்படையில் அவர்களிடம் தன்னுடைய ஆளுமையின் திறனை வைத்து அவர்களை சீண்டி பார்க்க ஆரம்பித்திருக்கிறாரா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. எப்பொழுதுமே ஒரு மனிதன் தன் உள்ளத்திற்குள் என்ன வைத்திருக்கிறான் என்பதை நாம் அறிந்து கொள்வதற்கு நெடுங்காலம் ஆகும். வைத்தியர் தன் உள்ளத்திற்குள் எதை வைத்திருக்கிறார் என்கின்ற விடயத்தை இந்த இரண்டு சம்பவங்களை மட்டும் வைத்து நம்மால் எடை போட முடியாது. காத்திருக்க வேண்டியது இருக்கிறது. வைத்தியருடைய செயல்பாடுகள் அடுத்த நகர்வுக்குள் எதை நோக்கி செல்ல இருக்கிறது என்பதை வைத்துதான் நாம் ஒவ்வொரு களத்தையும் முடிவு செய்ய முடியும். ஆனால் இப்பொழுது காவல்துறையின் சினத்தில் வைத்தியர் சிக்குண்டு இருக்கிறார் என்பது மட்டும் நிஜம். நன்றியுடன் இன்பா.